வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, பக்ரீத் நெருங்கிட்டு வரங்காட்டி பக்ரீத்துக்கு தேவையான பெரிய பெரிய செம்மறி ஆடுகள், பொட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு நிறையா குவிஞ்சிருக்கு. அது போக பெரிய தரத்தில் இருக்கிற வெள்ளாடுகளும் வ- விற்பனைக்கு குவிஞ்சிருக்கு. ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு இந்த குன்னத்தூர். இந்த குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இந்த சந்தை நடைபெறும். திருப்பூர்லேருந்து பத்தாம் நம்பர் பஸ் ஏறினோம்னா அழகாக குன்னத்தூருக்கு வந்து இறங்கிடலாம். ஓகே, வாங்க நண்பர்களே, அப்படியே வண்டியில் போயிட்டு பதிவை போய் பார்த்துடலாம். இன்றைக்கி விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குது, உள்ளே எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. வாங்க பதிவுக்கு போவோம்.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பால் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள் தான் பார்க்க போறோம். ஆஹ் உள்ள வந்து ராட்டன் தூரியெல்லாம் இன்னும் கழட்டாங்காட்டி உள்ள போறதுக்கே சங்கடமா இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பத்து குட்டிகளுக்கு பக்கமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? வணக்கம். ஆமா ஆமாங்க, ஆஹ் கொஞ்சம் ஆஹ் எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டியாண்ணா?
ஆ ஆமாண்ணா, நல்லா மேய்ச்சல் தரத்தில் இருக்க குட்டி தானே.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்கண்ணா?
இப்போ ஒன்பது குட்டி வாங்கியிருக்கிறேன்.
ஒன்பது குட்டி வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆ அண்ணா அதெல்லாம் மூன்றரை சொன்னாங்க, நான் ரெண்டே முக்காலுக்கு முடிச்சேண்ணா. குட்டியை பாருங்கண்ணா, ரெண்டே முக்கால்.
ரெண்டு குட்டி எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ரெண்டே ஆ மூணு மாதம் குட்டிங்கண்ணா.
எல்லாம் ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குங்களா? ஆ, ரெண்டே முக்காலுக்கு விலை பரவாயில்லையே.
ஆமாம் ஆமாங்க. நம்ம சொந்த ஊர் வந்து கும்பகோணம்.
கும்பகோணத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
நாங்கள் கம்பெனி வச்சிருக்கிறேன்.
திருப்பூர்ல கம்பெனி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த குட்டி எல்லாமே எங்க கும்பகோணம் போகுதுங்களா இல்ல திருப்பூர்லயேவா?
கும்பகோணம் போகுது, கும்பகோணம் போகுது.
அங்க வந்து வரீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி, அங்க வளர்ப்புக்கா?
ஆ வளர்ப்புக்கு ஒரு பண்ண மாதிரி அவங்களாம். நான் சினிமா ஃபைட்டருங்க.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. எத்தனை என்னென்ன படத்துல நடிச்சிருக்கீங்க?
வந்தா ராஜா நான் ஒரு முப்பது படம் பட்டு நடிச்சிருக்கேன். மூணு படத்தில் ஃபைட்டு மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி சரி
அது எல்லாம் கொரோனா வந்ததுலேருந்து கொஞ்சம் சரியில்லை.
சரிங்க.
அதனால ஒரு ஆட்டு பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதுனால பையன் வேற படிச்சிட்டு இருக்கான் ப்ளஸ் டூ. சரி வேற தொழில் செய்யறதுக்கு ஆட்டு பண்ண மாட்டு பண்ண வைக்கலாங்கிற ஐடியாவில் தான் இப்போ ஒரு இருபத்தஞ்சு குட்டி ஏற்கனவே ஒரு பதினஞ்சு குட்டி வாங்கி வச்சிருக்கிறேன். இது இன்னைக்கு நைட்டு கும்பகோணம் போகுது.
போகணும் போதும்.
ஆமாம் ஆமாம்.
இதோட சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு குட்டி ஆச்சு.
ஆச்சு ஆச்சுங்க.
சீக்கிரம் ஆட்டு பண்ண வச்சிடலாம்.
ஆமாம் ஆமாங்க. அது செட்டு போட்டிருக்கேங்க. செட்டு வந்து
எப்படி பரன் மேல ஆடு வளர்ப்பீங்களா?
பரன் மேலே கீழே மாடு, மேலே ஆடு, அதுக்கு மேலே கோழி.
ஏங்கப்பா, இதெல்லாம் மூணு விதமா இருக்கு, வித்தியாசம் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஒரே இதுல செட்டுல அப்படி அதெல்லாம் காங்கிரீட்லேயே போட்டிருக்கேன். தூணுலாம் கீழே தூணுலாம் போட்டுங்க, காங்கிரீட்லேயே போட்டிருக்கேன்.
சரி சரிங்க.
எல்லாமே காங்கிரீட்டு.
கீழே போறாமே கோழிங்களா?
இல்லை கீழே வந்து மாடு, நடுப்புற ஆடு, அதுக்கு மேலே வந்து கோழி.
ஆ கோழி. இப்போ கோழி எத்தனை போட்டுச்சுன்னா அது வந்து ப்ராப்ளம் ஆகாதுங்களா ஆட்டுக்கெல்லாம்?
ஆமாம் ஆமாம். இல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தான் டேப்பரா விட்டு ஆ- ஆட்டுக்கு கீழே விழுந்ததுன்னா அதுவும் காங்கிரீட்டுங்க.
கீழே அப்படியே காஞ்சி காஞ்சியில இல்ல தண்ணி இது பண்ண மாதிரி
நான் வேணா உங்கள்கிட்ட வந்து சொல்றேன், நீங்க ஒரு நாளைக்கு வாங்க வந்து.
ஓகே, கண்டிப்பா ஃபார்ம் ரெடி ஆனாலும் சொல்லுங்க, கன்ஃபார்மா வர்றோம்.
கண்டிப்பா. இல்ல, ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டேன். இப்ப மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் ஏத்தி இருக்குது. கீழே மாட்டுக்கு, மேல ஆட்டுக்கு. அதுக்கு மேல இன்னும் ரெடி பண்ணல. அது பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு
நீங்க வந்து எத்தனை படத்துல நடிச்சிருக்கீங்க?
நான் வந்து ஒரு மொத்தமா ஒரு முப்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கிறேன்.
முப்பது படத்துக்கு மேல.
அஹ் ஜீ தமிழ் டிவியில வந்து பிரியாத வர வேண்டிய சீரியல் ஓடுனுச்சுல, அதுல நான் வே- இல்லைன்னா அந்த ஹீரோயினியை கடத்திட்டு போறதெல்லாம் நான் தான் பண்ணுவேன்.
ஆமாங்க, அப்படிங்களா?
கலர்ஸ் டிவியில சிவகாமிங்கிற சீரியலு, சாமி டூல வருவாங்க. அஹ் நான்
சீரியல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அஹ் இப்போ போயிட்டு தான் இருக்கேன். மலையாள படம் கல்கி, அது நிறைய படம் பண்ணியிருக்கேங்க. ச சரிண்ணா,
சரி, ஓகேண்ணா. இந்த பண்ணை வந்து சிறப்பா பெருசா டெவலப் ஆகிருக்கு. எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நான் ஓகே.
ஆமாங்க, எல்லாம் க்ரௌடு ஓவரா இருக்குங்களா, அதனால உள்ள வந்து சரியா கவர் பண்ண முடியாது. நார்மலா ஃப்ரீயா இருந்தாவே ரெஸ்பான்ஸ் இருக்காது. என்ன பண்றது? நம்ம அப்படியே உள்ள வந்தோம்னா இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப ரெண்டு மூணு வாரம் கழிச்சு வந்திருக்கிறோம். என்ன காரணம்னா பக்ரீத் ஸ்பெஷல் விற்பனை போயிட்டு இருக்கோம். எல்லா சேனலையும் ஸ்பெஷல் விற்பனை போட்டிருக்காங்க. ஆனா இது என்ன வாங்கிருக்கீங்களா கொடுக்கறக்கு? அப்படியே இதை புடிங்க. அருமையான பக்ரீத் கடை.
ஆமாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர். திருப்பூர். ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல்லுல போட்டிருக்கு இந்த கடை?
நாலு நாலு.
நாலு பல்லு.
ஆமாங்க.
வெயிட் எத்தனை கிலோ வெயிட் வரும்?
நாற்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது.
நாற்பத்தி ரெண்டு. கறி கடை
கறி கடை இல்லைங்க, நாற்பத்தி ரெண்டு கிலோ இருக்குது.
வெயிட் மட்டும்தான்.
ஆமாம்.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
இது நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேட்டிருக்கிறாங்க?
இது முப்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி கடைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணுங்க.
இது போக எத்தனை பக்ரீத் கடை வச்சிருப்பீங்க?
இல்லைங்க, நான் மூணு இருந்தது, ரெண்டு வித்துட்டேனுங்க. இப்போ இது ஒன்று இருக்குங்க.
இது ஒண்ணுதான் இருக்கு. இது வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்ல நம்பருக்கு தர முடியுங்களா?
ஆமாங்க, பண்ணுங்க, கொடுங்க.
சொல்லுங்க. Double nine four three three four double eight five two.
Four three three four double eight five two.
பேர்னா இளங்கோ. சரி, ஓகே. அப்படியே இதுல பாத்தீங்கன்னா இங்க ஒரு செம்மறி கடை வச்சிருக்காங்க. சேலா வாங்கியிருக்கா? சேல். அப்படியே இதை பிடிங்க. செம்மறி கடை. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். நீங்க வந்து சந்தைக்கு பக்ரீத் கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
நாங்கள் ஒரு இருபது கடை கொண்டு வந்தோம்.
இருபது கடை. இப்ப கைவசம் எத்தனை இருக்கு?
நாலு தான் இருக்குது.
நாலு தான் இருக்கு. எல்லாமே பல் சேர்ந்ததா?
எல்லாமே பல்லு போடாத குட்டி, பல்லு போட்ட குட்டி, ரெண்டு ரெண்டு பல்லு,
பல் போட்டது எல்லாமே இருக்கு.
ரெண்டு பல்லு தான்.
ஆவரேஜா என்ன ரேட்ல வரும் ஒவ்வொன்றும்?
ஆவரேஜாக இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறோம்
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க
ஒரு குட்டி.
இது வந்து கைவசம் வச்சிருக்கீங்களா?
கைவசம் இருக்குண்ணா.
தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணா வந்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணு.
உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிடுங்க.
Seven eight seven one six two four one seven zero.
Seven zero. பேர் என்ன?
Raja.
ராஜா. சரி, ஓகே.
அப்படியே உள்ள செம்பரிகள் வர்றது நிறைய தான் இருக்கு.
கொண்டு வாங்க, பண்டு நல்ல பண்டம். அதெல்லாம் அதுக்கெல்லாம் குறைக்கணும்.
நல்லா பண்டம்
அப்ப இது
காமிச்சிட்டு போயிடலாம். இந்த ரெஸ்பான்ஸ். அண்ணா, இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது
அண்ணா? இன்னைக்கெல்லாம் பிறகு குட்டியெல்லாம் கம்மியாக தான் போகுதுண்ணா. எல்லாம் எல்லாம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது.
பக்ரீத் சேல்ஸ்? மந்தமா தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரிங்க சரி.
பக்ரீத் சேல்ஸே மந்தமா தான் போயிட்டு இருக்குன்ட்டாங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். போறேங்க. அங்கிட்டு அங்கிட்டு இருக்காமா. நாலஞ்சு என்ன ரேட்டு வருங்க?
நாளை தட்டையாக சுத்து.
தட்டையாகும். ஐயோ, தட்டையாகுங்கிறாங்க. நாலஞ்சு வந்து அப்படியே உள்ள வந்தோம்னா படா சைஸ் கெடா எல்லாம் நிறைய வருது. அங்க வாரு பொட்டுக்குட்டி. ஏ ஒரு நிமிஷம், ஹலோ, இங்க இங்க வாங்கிருக்கீங்களா? விக்கிறக்கா? எங்கிட்ட இருந்து வர்றீங்க? மதுரை.
ஆமாங்க.
அப்படியே இருங்க, வீடியோ எடுத்துக்கலாம்.
சரிங்க.
பொட்டுக்குட்டியா?
இல்லைங்க, நாட்டு குட்டிங்க.
நாட்டு கண்கருப்பு, நல்ல படா சைஸ் இருக்குது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது இது?
ஆ ஆ நாற்பது சொல்கிறேங்கண்ணா.
நாற்பது சொல்றீங்க. எப்படி சண்டைக்கு இது பழக்கிருக்கீங்களா?
ஆமாம், சண்டைக்கு இருக்குண்ணா.
சண்டை கடாய் வேற.
ஆமாங்கண்ணா.
நாற்பது ரூபா ரேட் சொல்றாங்க. பேசுற அனுசரிச்சு தருவீங்களா?
யாருமே கேட்கலைங்க. வீடு கேட்கலைங்க யாருமே.
கேக்குறாங்க. கேட்கல.
ஆமாங்க.
சரி சரி. இது வந்து எத்தனை பல் போட்டுருக்கணும் இந்த கடாய்?
ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல் தரத்துல இருக்கு. இந்த மாதிரி பக்ரீத்துக்கு பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
நீங்க என்ன பட்டி ஓட்டுறீங்களா இல்ல வளப்பா?
கிடா வளர்ப்புங்க.
வளப்பு. எத்தனை கடை வச்சிருக்கீங்க?
நான் மட்டும் நாற்பது இருக்குங்க.
நாற்பது எண்ணம் இருக்கா? அப்படியே உங்க நம்பர் கூட சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி மூணுங்க, நாற்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பதுங்க.
நாற்பது. பேர் என்ன?
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன். சரி, ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா பக்ரீத் கடை நிறைய இருக்கு. எல்லாம் விற்பனை முடிஞ்சு கட்டி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாமே பக்ரீத்துக்கு ஆகிற மாதிரி நல்ல பெரிய கொம்போட பல் சேர்ந்தது தான். அந்தால பார்த்தோம்னா பொட் இது என்ன பொட்டா கடா? எட்டயபுரம் பொட்டு குட்டியா என்னங்க? எட்டயபுரம் குட்டி நல்ல ஹைட்டு ஜம்முன்னு இருக்கு. என்ன டியூப் போட்டு கட்டியிருப்பீங்களாட்டு இருக்குது. ரெண்டு கடா. அப்படியே இதை புடிங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ, பல்லடம்ல வரண்ணா.
பல்லடத்துல இருந்து. எட்டயபுரம் பொட்டு கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது பல்லு எத்தனை பல்லுமா போட்டிருக்கு?
இது பெருசு ரெண்டு பல்லு போட்டிருக்கு, நீ சிறுசு பல்ல போடலண்ணா.
இன்னும் பல்லே போடல. என்ன ரேட் வருது ஒவ்வொன்றும்?
பல்ல போடல. ஒன்று இருபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்குது. இது பதினேழு ரூபா சொல்லியிருக்குண்ணா.
அது இருபத்தஞ்சு, இது பதினேழு.
பதினேழு ரூபா சொல்லியிருக்கு.
இந்த மாதிரி பொட்டுக்குட்டியிலே பெரிய பெரிய கடாய் வேணா கிடைக்குமா?
ஆ, வாங்கிக்கலாங்கண்ணா.
இது போக எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது.
இன்னும் ரெண்டு உருப்படி இருக்கு.
ஆ
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
ஆ ஆ.
Phone number அப்படியே போன் நம்பர் சொல்லிருங்க G.
Nine five nine double seven one seven eight double nine.
பல்லடத்துல இருக்கீங்களா?
Palladam Palladam.
சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.